ஹலோ சனிக்கிழமை, இன்றைக்கி எனக்கு வீக்கெண்டு. ஸோ அதனால் நல்லா தூங்கி எழுந்துச்சி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமைச்சு வச்சுட்டு சந்தைக்கு போயிட்டேன். சந்தைக்கு ஏன் போனேன்னா, நாளைக்கு ஈஸ்டர் இல்லையா, ஸோ கறி மீன்லாம் வாங்கி சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்க போனேன். கறி ஆல்ரெடி வாங்கிட்டேன். மீன் கடைக்கு வந்தேன். மீன் கடையில் பார்த்தீங்கன்னா இந்த முரல் மீன் இருந்துச்சு. முரல் மீன் நான் சாப்பிட்டதே இல்லை, இது ரொம்ப நாளாக சாப்பிடணுன்னு ஆசை. ஸோ முரல் மீன் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. பக்கத்துலேயே ஒரு 10 கிலோ அளவுக்கு சால்மன் ஃபிஷ் ஒன்று இருந்தது. அப்படி அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம ஏரியா பார்த்திங்கன்னா எப்போவுமே சைலண்ட்டாக அமைதியாக ரொம்ப ஒரு கால்மாக இருக்கும். நம்மள மாதிரியே பக்கத்தில் ஸ்கூல் ஒன்று இருக்குது. அன்னைக்கு மட்டும்தான் கச்சா முச்சான்னு இந்த சிட்டுக்குருவிங்க மாதிரி சத்தம் போட்டுட்டு கிடக்குங்க தவிர மற்ற நேரம் எல்லாமே மேக்ஸிமம் அமைதியாகவே தான் இருக்கும். அப்படியே ஃபோனை பார்த்துக்கிட்டே வந்தேன்னா அதில் ஒரு மேம் சொல்கிறாங்க, அதுவும் அவங்க ப்ரொஃபஸராக இருக்காங்க, மனுஷங்களை அவ்வளோ சீக்கிரம் நம்பிடாதீங்க, மனுஷங்களை நல்லவங்கன்னு சொல்லி முத்திரை குத்திடாதீங்க, உங்களுடைய ரகசியங்களை சொல்லிடாதீங்க அப்படின்னு. கண்டிப்பாக ஏதோ ஒரு சில விஷயங்களை அவங்க சொல்கிறதுல கண்டிப்பாக ஏற்றுக்கக்கூடியதாக இருந்தாலும் மனுஷங்களை மனுஷங்களே நம்பலைன்னா நம்ம வேறு யாருங்க நம்ப முடியும்? யாரோ ஒருவர் செய்கிற தப்புனால எல்லா மனுஷங்களையும் கெட்டவங்களாக நினச்சிட முடியாது. நான் இந்த ஃப்ரான்ஸ்க்கு வந்து கஷ்டப்பட்ட காலத்தில் எனக்கு உதவி எவ்வளோ நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க. நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை மட்டும்தான் அறுப்போம். அதுதான் என்னுடைய கருத்து. மணி ஆகிப்போச்சு, சரி எதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனேன். ஆல்ரெடி சமைச்சு வச்சுட்டதுனால ஈஸியாக இருந்துச்சு. மணி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 3:15 ஆகிப்போச்சு. ஸோ இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுட சுட சோறு வடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் போட்டு ஒரு நல்ல சாம்பார், அதே வெண்டைக்காயில் தேங்காய் கறி அப்படின்ற மாதிரி தேங்காய் போட்டு ஒரு வெண்டைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கீரை செஞ்சுருந்தேன், கருணக்கிழங்கு பொரியல். எப்போதுமே இந்த ஈஸ்டர் டைமில் நம்ம வீட்டில் வடை பாயாசம் வைக்கிறது வழக்கம். அது போலவே இன்றைக்கும் வச்சாச்சு. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டா ஆல்ரெடி அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்போதுமே நானும் என் ஹஸ்பண்டும் வீட்டில் இல்லைன்னா பிள்ளைங்க தனியாக சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் வீட்டில் இருக்கிற காலத்துலேயும் வீட்டில் இருக்கிற நேரத்துலையும் எல்லோரும் ஒன்றா உக்காந்து இப்படி தான் சாப்பிடுவோம். பிள்ளைங்களுக்கு இந்த பழக்கத்தை நம்ம இப்போலேருந்து ஏற்படுத்தினோம்னா அவங்களுடைய காலத்துலேயும் அதை கடைப்பிடிப்பாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை. தொடர்ந்து 5 மணிக்கு மேலே கோயிலுக்கு கிளம்பணும். ஸோ கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலான்ட்டு ஆல்ரெடி கால் வலி இருக்கிறதுனால வெளியெல்லாம் சுற்றிட்டு வந்ததுனால ரொம்ப கால் வலியாக இருந்தது. அதனால கொஞ்சமாக ஹாட் வாட்டர் வச்சு ஹாட் வாட்டரில் காலை ஒத்தடம் கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதுதான். தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். பாய்.